அப்போ ஒரு திருநங்கை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முழுசா நனைஞ்ச பிறகு உனக்கு முக்காடெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு எங்க கிராமத்தை பத்தி தெரியாது இல்லையா, அவங்களாம் இங்க வாழ வந்தவங்க தான்.
ம்.
அப்புறம் வந்து அரசல் புரசலா வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிருச்சு, இது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சு, அந்த டைம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இங்கிருந்து மதுரைக்கு போனாங்க திருநங்கைகள். எப்பவுமே வந்து அந்த டைம் பாத்தீங்கன்னா பெருசா வாழ்வாதாரம்லாம் எதுவும் கிடைக்காது. இப்படி ஊர்ல இன்னொரு ஊருக்கு போய் அங்க கொஞ்ச நாள் கடை வசூல் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து இங்க வருவாங்க திருநங்கைகள். அப்ப மதுரை போகும்போது நான் அவங்களோட போயிட்டேன், இங்க இருக்கக்கூடாது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த திருநங்கைகள் ஊர் எல்லையில இருக்கக்கூடிய திருநங்கைகளை துன்புறுத்தி, நீங்க வந்தே ஆகணும், அதாவது நான் வந்தே ஆகணும், இல்லைன்னா உங்க வீட்டெல்லாம் கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி, அப்புறம் அங்க இருக்கிற திருநங்கைகள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, நீ தயவு செஞ்சு வந்துரு, எனக்கு எப்படி இருக்கும் அந்த மனநிலைமை, ஒரு ஊரே நம்மளுக்காக காத்துட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடே.
ஆனா வீட்ல அப்ப அதே ஊர்ல தான வீட்ல இருக்க ஆட்கள் இருந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, அவங்க ப்ரெஷர் தான் இங்க, அப்பாவோட ப்ரெஷர் தான் அந்த கிராமம் ஃபுல்லா எதிரொலிக்குது.
அப்ப அவங்களும் அதற்கு எதிரா தான் இருந்தாங்க. ஆ. ஆ.